அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு என்ன இருக்க கதை கதையாசிரியர் சோழச்சி கதை பதிவு பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வறண்டு போன நிலமாக ஆடி நின்ற அவள் விழிகள் பனித்துளி காய்ந்த பயிராக பார்வைக்குள் இருந்தது அவள் மேனி எப்போதோ வீசிய தென்றலாக வதங்கி இருந்தது அவள் மூக்கு அவனை அழைத்து சோர்ந்து போனது அவள் நாக்கு கண்கள் அசையாமல் களத்தை மேட்டு பார்வையாகவே பார்த்து கொண்டிருந்தன பறந்து செல்லும் பச்சை கிளிகள் என்ன ஆயிற்று இவளுக்கு ஒரு நிமிடம் உற்று பார்த்து விட்டு சென்றன அவளது நெஞ்சத்தின் உதயனின் நினைப்பை நிழலாடி கொண்டிருந்தது மேகலை என்னோட கவிதை பிரசுரமாயிருக்கு மகிழ்ச்சி துளிகள் மனசை நினைக்க வேர்வை துளிகள் தேகத்தை நடத்திட இதழ் ஒற்றை காட்டி மேல் மூச்சு மூச்சி வாங்கினான் இது போன்ற பல கவிதைகள் பல இதழ்களில் அடிக்கடி பிரசரமாகிக் கொண்டே இருந்தன உதயா தோல்விய நாம் தாம் தோற்கடிக்கணும் தோல்வி நம்மை தோற்கடிக்க கூடாது நீங்கள் பெரிய ஆளாகணும் சமூகத்துல நடக்கிற அறியாமையும் அநீதியையும் உங்கள் கவிதையை பிரதிபலிக்கணும் கைகள் நான்கும் பிசைந்து கொள்ள கண்ணங்கள் இரண்டு உராய உதயனின் காதருகே கிசுகிசுத்தாள் என்னவளாக நீ இருக்க எல்லாம் வெற்றிதான் என கூறி சினிமாவுக்கு பாட்டெழுத வாய்ப்பு தேடி சென்னை சென்றவனுக்காக தான் விளிமேல் விளியல் வைத்து தினமும் காத்து கொண்டிருந்தாள் அவளுக்கு தெரியும் உதயனுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் என்றும் கைகளை கன்னத்தில் வைத்தாள் அவள் காதருகே ஒரு மெல்லிய கீதம் கேட்க கொடி அவள் மெதுவாக உதயனின் உதடுகள் காட்டின என்னாச்சி அவளது விழிகள் மெதுவாக வினாக்களை தொடுத்தான் அவளது விழிகளுக்கு விழிகளாலே விடையளித்தான் வெற்றி என்று மேலும் விழிகள் அவளுக்கு விடையளித்ததும் செம்பட்டை விழுந்த முடியும் ஒற்றைய பருவமுறைத்த கண்ணமும் செம்மன்கரை படிந்த செருப்பில்லாத கால்களும் மஞ்சப்பை தாங்கி கையும் கண்டு பலரும் என்னை வெறுத்தனர் ஆனால் ஒருவர் மட்டும் பார்க்காமல் பார்க்க ஆசைப்பட்டு எனது நயமிக்க கவிதைகளை கேட்டு மகிழ்ந்தார் வாய்ப்பு தந்தார் அந்த ஒரு கீதம் தான் நீ சற்று முன் கேட்டது அதை கேட்ட பலரும் வாய்ப்பு கொடுத்தனர் வாய்ப்புகளையும் பாராட்டுகளையும் பெற்றுக்கொண்டு வர சற்று கால தாமதம் என்றது எங்கிருந்து எழுத போகிறீர்கள் அவள் உதடு திறப்பதற்குள் நம் கிராமத்திலிருந்துதான் இவனது உதடுகள் விடையளித்தன அவளது கைகள் அவனை இறுக அணைக்க சந்தோஷம் அவளை மாற்றியது பறக்க சென்ற பச்சைக் கிளிகள் காரணம் இதுவோ என்று வாழ்த்து கூறி விடை பெற்றன